ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரமான தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். குடிப்பிரிந்து குற்றத்தின் நீங்கி வலுப்பறியும் நாணுடையான் கட்டே தெளிவு. அரியகற்று ஆசுகற்றார் கண்ணும் தரு தெரியுங்கால் இன்மை அரிதே விடுதி. உளம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கல். கற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. காதன்மை கந்த அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தேரான் பிரானைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேறற்க யாரையும் தேறாது தேர்த்தபின் தேறுக தேரும் பொருள். தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஓம் சக்தி. நன்றி.